Hi friends,
hi.
கண்ணு ஊசி போட்டு முடிச்சிட்டோம்.
இப்போ தான் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வெளியே வந்து நிற்கிறோம். இன்னொரு 10 நாளைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது இன்ஜெக்ஷன். போன மாதம் இன்ஜெக்ஷன் போட்டது, இந்த மாதம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
இந்த இன்ஜெக்ஷன்லையாவது கண்ணு நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
ஆமாம், இதுவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊசி போட்டோம்.
அங்கே இங்கே திருப்பி திருப்பி
காசு இல்லாமல் எங்கெங்கேயோ கடன் மேலே தான் ஆயிட்டுருக்கு. இந்த கண்ணு நல்லா ஆயிட்டா போதும்.
யார்ட்டையும் கையேந்த முடியலை.
ஆமாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இன்னையிலேருந்து லைவ் வந்து இவங்க மட்டும்தான் வருவாங்க.
ஆமாம்.
நான் பக்கத்தில் தான் எங்கேயா உட்காந்துருப்பேன். என்னால் வர முடியாது, ஏன்னா ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. இப்போ கூட பாருங்கள், நான் கண்ணை மூடி தான் இருக்கேன். ஏன்னா ஃபோனு, டிவி இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அம்மா தெரியுறேண்ணா?
ஆ, தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறோம்.
அதனால் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ அப்லோடு பண்ணுறோம்.
உங்ககிட்ட வந்து பேசுகிறோம்.
Okay friends, எல்லாம் வல்ல இறைவன் என்னை காப்பாற்ற வேண்டும், இந்த கண்ணை காப்பாற்ற வேண்டும்,
Okay, bye. உங்களை எல்லாரையும் காப்பாற்றணும்.
உங்களை நம்பி தான்.
நாங்கள் இருக்கோம்.
Okay friends, bye friends.
Okay friends, bye.
Cut பண்ணிக்கணும்.